ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலா. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 50 பேருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க. எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. லாஸ்டா 24 மணி நேரத்துல நடந்த நியூஸை தான் நான் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா 102 பேருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. இதுவும் எண்ணிக்கை இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப கேஸை வந்து பாத்தீங்கன்னா சிபிசிஐடிக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சேஞ்ச் பண்ணதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 7 பேரை அரெஸ்ட் பண்ணது வாக்குமூலம் கொடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன கண்ணுக்குட்டி வந்து பாத்தீங்கன்னா அவங்க கை காட்டுறாங்க. ஆந்திர மாநிலத்துல வந்து அங்க இருந்து கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய நெட்வொர்க்கா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவ்வளோ பேர் உயிரிழந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 50 பேர் ஒரே ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கொரோனாவை விட இன்னும் ரொம்ப மோசமான கொரோனாவை விட இன்னும் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்ப இந்த 50 பேர் இறந்துட்டாங்க. இன்னும் 102க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அட்மிட் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து பாத்தீங்கன்னா சேலம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரியில வந்து ஜிப்மர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம 200க்கும் மேல டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க ஸ்பெஷலா வந்து பாத்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாம இந்த இறந்து போன 50 பேர்ல வந்து 3 பேர் பெண்கள், ஒரு திருநங்கை அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன ஷாக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா வந்து என்ன கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு நான் கள்ளச்சாராயம் குடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து ஒத்துக்க மாட்டேன்றாங்களாம். ரீசன் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு அவமானமா இருக்கும் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னா, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி பேஷண்ட் கூட ஒருத்தர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள கேர் பண்ணிக்கிறதுக்காக. சோ அவங்கள வந்து சீரியஸா பாத்துட்டு இருக்காங்க டாக்டர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா. அவங்க கேர் பண்ணிக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட அவங்களே வந்து கிட்ட மயங்கி கீழே விழுந்துட்டாங்களா, விழுந்துட்டு எனக்கு கண்ணு தெரியல அப்படி இப்படின்னு சொல்றாங்களா. ஏன்னா அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காங்க. இது அவங்க சொல்லாமலேயே வந்து 3 நாளா அந்த பேஷண்ட் கூடயே வந்து பாத்தீங்கன்னா நின்னுட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா இந்த சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த கள்ளச்சாராயத்துல மெத்தனால் வந்து ரொம்ப அதிகமானதுனால கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சுனாவே ரொம்ப வாந்தி, வயிறு வலி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிம்டம்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சரியான மாதிரி இருந்தாலும் ஒரு நாளைக்கு மேல இருந்துட்டாங்க அப்படின்னாக்காவே கண்ணு தெரியாம போயிடும். அது மட்டும் இல்லாம கடுமையான வயிறு வலி, கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் கூட சான்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா. நிறைய பேர் இப்ப இறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா கண்ணு தெரியாம இறந்து போனாங்க அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த ஊர் மக்கள் எல்லாம் கேட்கும் போது அந்த ஊர் மக்கள் யார் போய் பேட்டி எடுத்தாலும் இப்பதாங்க இது வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இது இப்ப மட்டும் கிடையாது, போன வருஷமும் இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 பேர் 20 பேருனா கள்ளக்குறிச்சியை ஒட்டி இருக்கிற 70 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. அப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் இறந்துருக்காங்க. அப்ப வந்து ஜட்ஜ் வந்து போன வருஷமும் இதே மாதிரி நடந்திருக்கே, அப்ப அதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொன்ன ஒரே விஷயம், 21 பேரை நாங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், 8 பேரை வந்து குண்டா சட்டத்துல நாங்க போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டுமா அப்படின்னா கிடையாது. 2021 பாத்தீங்கன்னா இதே மாதிரி நிகழ்வு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 53 பேர் அப்பயுமே இறந்திருக்காங்க. 200 பேருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கண்ணு தெரியாம போயிருக்கு பாருங்க. ஏன்னா அப்போ நடந்த ஒரு விஷயம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியேவும் இது வந்து முழுமையா நிறுத்துறதுக்கான ஒரு வழியை ஸ்டெப்ஸே வந்து எடுக்கல. இன்னமும் யாரும் வந்து பாத்தீங்கன்னா இது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. ஆனா இப்ப வந்து சொல்லிட்டு இருக்காங்க கவர்மெண்ட் சைடுல வந்து பாத்தீங்கன்னா இரும்பு கரம் கொண்டு இது ஒடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா இதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கும்போது கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு மகிழ்வை தரும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் இப்ப அம்மா அப்பா யாருமே இல்லாம இறந்து போயிருக்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் வந்து. சரி, இதெல்லாம் எதுக்காக குடிக்கிறாங்க அப்படின்லாம் எடுத்து எடுத்து இன்ஸ் எடுத்து பார்க்கும்போது அவங்க சொல்ற ஒரே விஷயம், நிறைய பேர் மூட்டத்துக்கும் தொழிலாளிகள் தான் இதுல வந்து அந்த உடல் சோர்வை குறைக்கிறதுக்காக இதை குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து அந்த ஊர்ல வந்து மூளை கடிச்சா சாராயம், இதுக்கு பேரே வந்து பாத்தீங்கன்னா மூளை கடிச்சா சாராயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பொட்டலம் 50 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காந்தி ஜெயந்தி இந்த மாதிரி எல்லாம் விடுமுறை நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இதுவே 100 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா டாஸ்மாக் எல்லாம் லீவ் அப்படின்ற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா. சரி, இதெல்லாம் யாரு தாங்க இயக்குறாங்க, எப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல அந்த கள்ளக்குறிச்சியில வந்து பாத்தீங்கன்னா ஊருக்கு நடுவுலே ஆக்சுவலா மக்களை பேட்டி எடுக்கும்போது சொன்ன ஒரு விஷயம், ஊருக்கு நடுவுலே வந்து இந்த சாராயத்தை விற்கிறாங்க, கொஞ்சம் கூட அச்சப்படாம, ஊருக்கு வெளியே கூட கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த சமயத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்காங்க. இந்த கண்ணுக்குட்டி அப்படின்ற அந்த குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா முழு குடும்பமே இதுல இறங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க தம்பியான தாமோதரன் இவங்களும் வந்து உடந்தையா இருந்திருக்காங்க. அவங்கள கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா சின்னத்துறை அப்படின்றவரை கை காட்டுறாரு. இந்த சிபிஎஸ்இஐடி வந்து பாத்தீங்கன்னா கேஸ் நடத்தும் போது ஒருத்தர் மேல ஒருத்தர் மாத்தி போயிட்டே இருக்கு இந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியை சேர்ந்த மாதேஷ் அவரை வந்து கை காட்டுறாரு சின்னத்துறை வந்து பாத்தீங்கன்னா. சரி, அவர் மாதேஷ் உங்களுக்கு இதெல்லாம் எப்படி கிடைக்குது அப்படின்னு கேட்கும்போது ஆந்திர மாநிலத்திலிருந்து வந்து பாத்தீங்கன்னா இதை சப்ளை பண்றாங்க. அதுவும் எப்படி கொண்டு வராங்களாம் பாருங்க, இந்த மெத்தனால் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் மூலமா கொண்டு வராங்களாம். அந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொன்னாங்கன்னா ஹைதராபாத் டு சென்னை வர அந்த ட்ரெயின் வழியா கள்ளக்குறிச்சிக்கு இந்த எத்தனால் வந்து வருது. சரி, இந்த எத்தனால் வந்து மெத்தனால் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் இல்லாம எக்ஸ்பைரி டேட் ஆயிட்டு இருக்கு. அதுவும் என்ன சொல்றது, அழுகுன நிலையில இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி யூஸ் பண்ணவே கூடாத ஒரு மெத்தனால தான் வந்து பாத்தீங்கன்னா அதையும் மிக்ஸ் பண்ணி காய்ச்சிருக்காங்க. அதை காய்ச்சி ஆக்சுவலா கண்ணுக்குட்டி வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாமோதரன் கையில கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கும்போது இது இல்ல ரொம்ப ஹெவி பவரா இருக்கு, வேண்டாம் அப்படின்ற மாதிரி தாமோதரன் சொல்லியிருக்காங்க. சரி, மாதேஷ் கிட்ட சொல்லும் போது இல்ல இது விலை உயர்ந்த சாராயம் அப்படின்னு சொல்லிட்டு விலை கொஞ்சம் கூடுதல் வச்சு வித்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சியே செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 50 குடும்பங்கள் வந்து இன்னைக்கு பேரண்ட்ஸ் இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. யோசித்து பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஹெவியா இருக்கு, இதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சே ஒரு தவறை செஞ்சிருக்காங்க. எவ்வளோ தான் செஞ்சிருப்பாங்க பாருங்க. இப்ப வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்த ஒரு குடும்பத்துக்கு முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னும், அதுக்கப்புறம் அம்மா இல்ல அப்பா யாராவது ஒருத்தர் இறந்திருந்தா 3 லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னும் ஆறுதலா சொல்லியிருக்காங்க. இந்த பணம் எல்லாம் கண்டிப்பா மக்களுக்கு வந்து உண்மையாவே எந்த அளவுக்கு ஏதோ ஒரு அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமே தவிர அவங்களுடைய அப்பா அம்மாவை திரும்ப கொடுக்காது இந்த பணம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா. உண்மையாவே இதை ஒழிக்கிறது தான் இதுக்கான ஒரே ஒரு தீர்வு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் உண்மையாவே சொல்றேன், இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்களுக்கும் சரி, ட்ரக்ஸ் அடிக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே அவங்க அதுல வந்து கொஞ்ச நேரம் தாங்க சுகம். ஆனா உங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா வாழ்நாள் முழுகவும் நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. உங்களால வந்து யோசிச்சு பாருங்க, உங்க பசங்களுக்கு, உங்க பொண்டாட்டிக்கு எல்லாருக்குமே ஒரு அவமானம். அது மட்டும் இல்லாம அவங்க வாழ்நாள் முழுவதுமே உங்களை சீர்படுத்தணுன்ற அந்த நேரத்திலேயே அவங்க நாள் வந்து போயிடுது. அது மட்டும் இல்லாம அவங்க பசங்களுக்கு வந்து எவ்வளவு இழந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. மற்ற பேரண்ட்ஸ் எல்லாம் ஸ்கூல்ல நல்லா இருக்கும் போது அந்த குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து அந்த நிறைய அவங்களுக்கு ரொம்ப இதனால கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மென்டல் டார்ச்சரே ஆகும். பசங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல தினமும் சண்டை போட்டு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது பசங்க யோசித்து பாருங்க அவங்க மனநிலை எப்படி இருக்கும்னு. கண்டிப்பா தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் பார்த்துட்டு கூட நீங்க அந்த ட்ரக்ஸ் அடிக்கிறது, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது இதெல்லாம் விடலைன்னா கண்டிப்பா நீங்க மனுஷ ஜென்மமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்ப பஞ்சாப் எவ்வளவு பெரிய மாநிலம், எவ்வளவு நல்ல மாநிலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பஞ்சாப்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப எங்க பார்த்தாலும் அந்த சிரஞ்சீவி ட்ரக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அடிக்ட் ஆயிருக்காங்க அந்த மக்கள் எல்லாமே. இப்ப அதுக்கான படமும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்களாம். அதை பாருங்க, நீங்க இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். எந்த வீதியில பாத்தீங்கன்னாலும் அந்த சிரஞ்சீவி வந்து எடுத்து குத்திட்டு ஆக்சுவலா அந்த போதையிலேயே மிதந்துட்டு இருப்பாங்களாம். உங்களுக்கு நார்த் சைடுலாம் பாத்தீங்கன்னா தெரியும், எப்ப பாரு அந்த கூர்க்கா போட்டு துப்பிட்டே இருப்பாங்க எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா. கண்டிப்பா இதெல்லாம் மாறணும்னா கண்டிப்பா நீங்க மாறணும். கண்டிப்பா இதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து தமிழ்நாடு அரசு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.